அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்களில் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு நாள் பேசி கொண்டிருந்தார்கள். இந்த பேச்சு ஒரு கட்டத்தில் விவாதமாக மாறி ஒரு விவாகாரமாக வெடித்து விட்டது. ஒரு கட்டத்தில் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பேச்சு முத்தி போய் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து எபனஸ் சௌதா, ஒரு கருப்பியின் மகனே அப்படின்னு சொல்லிட்டார். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு அடிமையாக இருந்தவர்கள், கருப்பினத்தை சார்ந்தவர்கள். அவரை பார்த்து கோபத்தில் அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க. சாதாரணமாக ஒரு சண்டை நடக்கும்போது, ஒரு பிரச்சனை நடக்கும்போது கோபம் ரொம்ப தலைக்கேறிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஏதாவது அவனை இவனைன்னு சொல்லி சொல்லிடுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிலால் அவங்கள பார்த்து சொல்லிட்டாங்க. இது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பெரிய ஒரு மனவேதனையை, வருத்தத்தை ஏற்படுத்தியது. நேராக பெருமானார்கிட்ட போயிட்டார். யா ரசூலல்லாஹ், என்னை பார்த்து அபூதர் கிஃபாரி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார், கருப்பினத்தை சார்ந்த பெண்ணினுடைய மகன்தானே நீ அப்படின்னு ஒரு வார்த்தையை, என்னுடைய தாயை குத்தி காட்டுற மாதிரி, தாயை குறைப்படுத்துகிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு அப்படின்னு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மனவேதனையோடு அந்த வார்த்தையை பெருமானாரிடத்தில் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் கிஃபாரி அவர்களை கூப்பிட விட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, அபூதர், இன்னக்க இம்ராவுன் ஃபீக்க ஜாஹிலியா, இன்னும் உன்னுடைய மூட்டீக காலத்தினுடைய அந்த பெருமை, அந்த கோத்திரத்தினுடைய அந்த குணம் அதெல்லாம் இன்னும் உன்னை விட்டு போகலையா அப்படின்னு கேட்டாங்க. அந்த காலகட்டத்தில் தான் எப்படி யாரையும் மதிக்காத ஒரு குணம் இருந்துச்சு. கோத்திரத்தை வைத்து, குலத்தை வைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு நிலை அன்னைக்கு இருந்துச்சு. அது இன்னும் உன்னுடைய உள்ளத்திலிருந்து இன்னும் போகலையா, இன்னும் உன் உள்ளத்தில் மிச்சம் இருக்குதா அப்படின்னு கேட்டு அவரை அப்படிலாம் பேசக்கூடாது, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு உணர்த்தினார்கள். அதற்கு பிறகு அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டார்கள். இப்படி நாம் பேசி ஒருத்தரை காயப்படுத்திட்டோமே, ஒருத்தருடைய உள்ளத்தை நோகடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிலால்கிட்ட போனாங்க. போய் அவங்க கிட்ட போன உடனே அப்படியே கீழே படுத்துக்கிட்டாங்க. கீழே தரையோடு தரையாக அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு படுத்துட்டு சொன்னாங்க, பிலால், உங்களை பார்த்து இந்த மாதிரியான வார்த்தையை சொல்லிட்டேன் ஏதோ கோபத்தில், அது உங்களுடைய உள்ளத்தை எந்த அளவுக்கு நோகடிச்சிருக்கும் அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. யாரை பார்த்தும் அந்த மாதிரி வார்த்தையை சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன், என்னை நீங்கள் மன்னிக்கணும், பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இல்லை பரவாயில்ல நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்ட்டு அவங்க பெருந்தன்மையோடு அந்த வார்த்தையை சொன்னாங்க. இல்லை இல்லை நீங்கள் மன்னிக்கணும், சரி, மன்னிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் கீழே படுத்திருக்கிற என்னுடைய கன்னத்தின் மீது உங்களுடைய பாதத்தை வைக்க வேண்டும், அதுதான் நீங்கள் மன்னிச்சுக்கிட்டதா நான் நினச்சிக்குவேன் அப்படின்னாங்க. அப்படி செய்தால்தான் நீங்கள் மன்னித்து கொண்டதாக நான் விளங்கிக் கொள்வேன், அப்படி செய்யணும் அப்படின்னாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் தான் மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறேன், நீங்கள் எஞ்சிங்க அப்படின்னாங்க. இல்லை இல்லை, நீங்கள் என்னுடைய கழுத்தின் மீது என்னுடைய கன்னத்தின் மீது உங்கள் பாதத்தை வைக்காத வரைக்கும் நான் இந்த தரையிலிருந்து என்னுடைய கன்னத்தை எடுக்க மாட்டேன். நீங்கள் அப்படி செய்ய ஆக வேண்டும், அப்போ தான் என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமை மறையும் அப்படின்னாங்க. கடைசியில் வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி அப்படி ஒரு காரியத்தை செய்ய வச்சாங்கன்னா வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நபித்துவத்திற்கு முன்னால் இருந்த அந்த மௌட்டிக காலத்தில் இந்த மாதிரியான பெருமை, குலப்பெருமை, கோத்திரத்தினுடைய பெருமை, உயர்ந்த குடும்பம், தாழ்ந்த குடும்பம், அவர் பெரியவர் இவர் சின்னவர் அப்படின்னு சொல்லி தன்னை உயர்வாக கருதி கொண்டு மற்றவர்களெல்லாம் தாழ்வாக நினைக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமாக பார்க்கக்கூடிய ஒரு குணம், அந்த பண்பு அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடியோடு நீக்கினார்கள், அப்புறப்படுத்தினார்கள். எல்லோரும் சமம் என்கிற ஒரு குணத்தை, ஒரு பண்பை சஹாபாக்களுடைய உள்ளத்தில் விதைத்தார்கள். யாரையும் தாழ்வாகவோ உயர்வாகவோ கருதக்கூடாது, எல்லோரையும் மதிக்கக்கூடிய ஒரு குணத்தை ஏற்படுத்தினாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஊரில் இருக்கக்கூடிய பலவீனமானவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், சமூகத்தால் ஓரம் கட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், கவனிக்காமல் விடப்பட்டவர்கள், நலிவடைந்தவர்கள், இவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். யாரெல்லாம் சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தார்களோ, நலிவடைந்தவர்களாக இருந்தார்களோ, அவர்களையெல்லாம் தன்னோடு அரவணைத்து கொள்ளக்கூடிய மாபெரும் குணமுடையவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. யாரையும் அவங்க ஒரு சாதாரண மனிதர் அப்படின்ட்டு பார்க்கறதில்லை, எல்லோரையும் தன்னோடு இணைத்து கொள்ளக்கூடிய ஒரு அரும் பண்பு பெருமானார்கிட்ட இருந்துச்சு. அதனால தானே பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள காபத்துல்லாவுக்கு மேலே நிற்க வச்சு அவரை பாங்கு சொல்ல வச்சாங்க. காபத்துல்லா அப்படிங்கிறது உலகத்தாரால் மதிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆலயம், ஒரு கட்டிடம். அந்த காபத்துல்லாவுக்கு மேலே ஏறி நின்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நிற்க வச்சு பாங்கு சொல்ல வச்சாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த காபா உயர்ந்ததாக இருந்தாலும் அந்த காபாவை விட ஒரு மூமினுடைய கண்ணியம் உயர்ந்தது அப்படிங்கிறத சமுதாயத்திற்கு காட்டணும். ரெண்டாவது, பிலால் வந்து ஒரு அடிமையாக இருந்தாலும் அவர் ஈமானில் உயர்ந்தவர். அவர் அடிமை என்பதை வைத்தோ அவருடைய நிறத்தை வைத்தோ அவருடைய குலத்தை வைத்தோ யாரும் உயர்ந்தவர் அல்ல, தாழ்ந்தவரும் அல்ல. யார்கிட்ட ஈமான் இருக்கிறதோ, இரையச்சம் இருக்கிறதோ, அதை வைத்துத்தான் அவர் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவரா தாழ்ந்தவரா என்பதை பார்க்க முடியுமே தவிர நிறமோ அவருடைய வெளிப்படையான தோற்றங்களோ அல்ல என்பதை சமுதாயத்திற்கு உணர்த்தினாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நலிந்தவர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருக்கமாக ஒரு உறவை அவர்கள் வைத்திருந்தார்கள். மஸ்ஜிதின் அதாவது மதீனாவில் இருக்கிற பொழுது ஒரு கிராமவாசி ஒருத்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருவார். அவருடைய பெயர் ஜாகிர். அப்பப்போ வந்து சந்திக்க வருவார். அவர் சாதாரணமான ஒரு மனிதர். வந்து சந்திப்பார், ஏதாவது ஒரு கொண்டு வருவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிக்குவாங்க, அவங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவாங்க, இவங்களும் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. இப்படி ஒரு அந்யோன்யமான ஒரு உறவு இருந்தது. ஒரு நாள் அப்படி பெருமானாரை சந்திக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இல்லை. வந்து கேட்கும் பொழுதும் அவங்க இல்லை அப்படின்ட்டாங்க. அவரும் சரி பரவாயில்ல அப்படின்ட்டு போயிட்டார். கொஞ்ச நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வந்தவொடனே சொல்லப்பட்டுச்சு, இப்படி ஜாகிர் உங்களை பார்க்க வந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஜாகிர் வந்தாரா, எங்கே போனார் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவர் போயிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உடனே அவரை தேடி வந்தார்கள். அவரை தேடி வந்தாங்க. பார்த்தா அவர் வந்து கடை வீதியில் நின்று வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் மதீனாவுக்கு கடை வீதிக்கு வந்திருக்கிறாரு, அப்படி பெருமானாரை பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வீட்டுக்கு வந்தாங்க. இல்லைன்னு சொன்ன உடனே கடை வீதிக்கு வந்துட்டாங்க. அங்கே நின்று வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தூரத்திலிருந்து அவரை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பக்கத்தில் வந்தாங்க. வந்து பின்னால் வழியாக வந்து அவர்களை கட்டி அணைத்து கொண்டார்கள். பின்னால் நின்று அவர் அங்கவாக்க நின்று வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் இருந்து அப்படியே அவங்க கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டு அவரும் அங்கே இங்கேயும் அப்படியே நகல்றதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அந்த அந்த கையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு முயற்சிக்கிறார். யார் பின்னால் பிடிச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி அங்கே இங்கேயும் திரும்பி பார்க்குறாரு. அவரால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு கட்டத்தில் தன்னை பின்னால் இருந்து பிடித்து கொண்டிருப்பவர் பெருமானார் தான் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. பெருமானாருடைய மேனியிலிருந்து வரக்கூடிய அந்த கஸ்தூரியினுடைய வாடை அது அவருக்கு காட்டி கொடுத்துருச்சு. பின்னால் தன்னை பிடித்து கொண்டிருப்பவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அப்படிங்கிறத விளங்கின உடனே அது வரைக்கும் அப்படியே தப்பிக்கிறதுக்கு முயற்சித்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே தன்னை இன்னும் அதிகமாக பெருமானாரோடு சேர்த்து கொண்டார். தன்னுடைய முதுகை பெருமானாருடைய அந்த முன்பக்கத்தோடு சேர்த்து இணைத்து கொண்டார். பின்னால் பிடிச்சிருக்கிற பெருமானார்ல அவருடைய அவங்களுடைய ஸ்பரிசம், அவங்களுடைய அணை அணைப்பு இன்னும் வேணும், வே அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, இந்த அடிமையை உங்களை யாராவது வாங்கிக்கிறீங்களா? இந்த அடிமையை வந்து நான் விற்க போகிறேன், யாராவது வாங்குறாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு தமாசா சொன்னாங்க. அப்போ அவரு சொன்னாராம், என்ன போய் விற்கிறீங்களே யாரை சொல்லலா, என்னெல்லாம் யார் வாங்குவா, நான் ஒரு செல்லா காசு. விற்கிறதுக்குன்னு ஒரு தகுதி வேணுமா இல்லையா? ஒரு ஆளை விற்கிறதா இருந்தால் அவருடைய தகுதியை பார்த்தா வாங்குவாங்க. அவர்கிட்ட ஏதாவது ஒரு தகுதி இருக்கணும், தராதரம் இருக்கணும், ஏதாவது வேல்யூ இருக்கணும். நான் ஒன்றுக்கும் உதவாதவன், சாதாரணமான ஒரு ஆள், என்னெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க, நான் விலை போகாதவன், செல்லா காசு அப்படின்னு அவர் சொன்னார். அப்போதான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீ வந்து மக்களுடைய பார்வையில் அப்படி இருக்கலாம், ஆனால் லஸ்தபி காசிதீன் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீ செல்லா காசு அல்ல, அல்லாஹ்விடத்தில் உயர்ந்து இருக்கிறாய், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெற்றவனாக நீ இருக்கிறாய். உலகத்தினுடைய பார்வைக்கு உன்னை அப்படி நினைக்கலாம், மக்கள் அப்படி கருதலாம், ஆனால் அல்லாஹ்விடத்தில் நீ உயர்ந்தவன் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். யாரெல்லாம் சாதாரணமாக மனிதர்களாக நடமாடி கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் பெருமானாருடைய நெருக்கத்தை பெற்றவர்களாக இருந்தாங்க. ஒரு ரோட்டில் ஒரு சாதாரணமான மனிதரை கட்டி பிடிக்கிறதுக்கும் ஒரு மனசு வேணுமா இல்லையா? அந்த மனசு எல்லாருக்கும் இருக்காது. அதுவும் ஒரு உயர்ந்த ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் சாதாரணமாக கடை வீதிக்கே வரமாட்டாங்க. அது ஒன்று. கடை வீதிக்கு வந்தும் சாதாரணமாக மதிக்கப்படக்கூடிய ஒருத்தரை இப்படி வந்து சோசியலாக கட்டிப்பிடிக்கவும் மாட்டாங்க. அப்படி கட்டி பிடிக்கிறதா இருந்தால் எவ்வளோ பெரிய மனசு இருக்கணும், எவ்வளோ பெரிய பிறரை மதிக்கக்கூடிய குணம் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா பெருமானாரிடத்தில் அந்த பணிவு இருந்துச்சு, பெருமை என்றைக்குமே இருந்ததில்லை. இன்னமா ஆனால் அபுதுன், நான் ஒரு அடிமை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆக்குலு கமா யஅக்குலுல் அபுது, ஒரு அடிமை சாப்பிடுவதை போன்று தான் நான் சாப்பிடுவேன். அஜிலிசு கமா எஜிலிசுல் அபது, ஒரு அடிமை உட்காருவதை போன்று தான் நான் உட்காருவேன். எனக்குன்னு தனி இருக்கை கிடையாது, எனக்குன்னு தனி உணவுலாம் கிடையாது. ஒரு அடிமை எப்படி இருப்பானோ அப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னாங்க. வெளியூர்லேருந்து ஒருத்தர் பார்க்க வந்தார் பெருமானாரை. பெருமானாரை பார்க்க வந்தவனை கிட்ட வந்தவன் அவர் மாறியா அவருக்கு பயம் வந்துருச்சு. மாறியா நடுங்கிட்டே நின்னார். அவர் என்ன நினைச்சாரோ தெரில, பெருமானாரை பற்றி அவர் வேறு மாதிரி நினச்சிட்டார் போல தெரியுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துட்டு அவர் நடுங்கிறார், அப்படியே வேர்த்து வேர்த்து ஊற்றுது. அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஹவ்வின் அலைக்க, ரிலாக்ஸ் ஆயிருப்பா, ரிலாக்ஸ் ஆயிரு. ஃபைன்னா ஃபைன்னி லஸ்து பி மலிக்கின், நான் அரசன் அல்ல, எல்லோரையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அரசன் அல்ல. இன்னமா அன இப்னு இம்ராத்திம் மின் குரைஷின் கானத்த குழுல் கதீர், சாதாரணமாக காய்ந்த இறைச்சியை சாப்பிடக்கூடிய ஒரு சாதாரண பெண்ணுடைய மகன்தான் நான். நான் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது. நீ நினச்சி பயப்படுற மாதிரி நடுங்கிற மாதிரி பெரிய அரசனோ பெரிய ஆட்சியாளனோ அல்ல, ஒரு சாதாரணமான ஒரு பெண்ணுடைய ஒரு மகன் தான். அதனால் என்னை பார்த்து இப்படி படி பயப்பட வேண்டிய நடுங்க வேண்டிய தேவையில்லை அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எல்லா சமயத்திலும் தன்னை ஒரு சாதாரணமான மனிதராக காட்டிக்கொண்டார்கள், பணிவை வெளிப்படுத்தினார்கள். அதனால் எல்லோரோடும் அவர்கள் சோசிகளாக பழகி கொண்டார்கள். நலிந்தவர்களோடு நெருக்கத்தை அவர்கள் ஏற் ஏற்படுத்தி கொண்டார்கள். அவங்க உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்புறப்படுத்தினார்கள், நீக்கினார்கள். அவங்களுக்கும் ஒரு அந்தஸ்து இருக்குது, கண்ணியம் இருக்குது, மரியாதை இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வச்சாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு குணத்தையும் வாழ்க்கையில் எடுத்து செயல்படக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.